இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் யோவான் பத்தாம் அதிகாரம் ஏழு தொடக்கம் எட்டு வரையான வார்த்தையினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன், ஆடுகளுக்கு வாயில் நானே. எனக்கு முன்பு வந்தவர் அனைவரும் திருடரும் கொள்ளையருமே. அவர்களுக்கு ஆடுகள் செவி சாய்க்கவில்லை. எங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய போராட்டங்களில் ஒன்று யாரை நம்புவது, எதன் பின்னால் செல்வது, எந்த வழியில் பயணிப்பது என்பதுதான். வாழ்க்கையின் பிரச்சனைகள், வேதனைகள், மன அழுத்தங்கள் எல்லாம் நம்மை தள்ளும் தருணங்களில் நாம் பல கதவுகளை காண்போம். சில வாயில்கள் ஒளியைப் போல தோன்றினாலும் அதன் பின்னால் இருளே நிறைந்திருக்கும். சில வாசல்கள் வேகமான தீர்வை கொடுப்பது போல தோன்றினாலும் அது ஆழ்ந்த காயத்தையே அளிக்கும். இந்த சூழலில் நாம் மன தைரியத்தோடு செயற்பட வேண்டும். உலகம் பல வாசல்களை காட்டும். பணம், புகழ், உறவுகள், தற்காலிக சுகம், மனதை மறைக்க வைக்கும் பொழுதுபோக்கு, இவை ஒரு கணப்பொழுதுக்கு நம்மை ஈர்க்கும், நம்மை அழைப்பு விடுக்கும். ஆனால் அந்த குரல் எல்லாமே நமது நன்மைக்காக அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் சொல்வது போல, எனக்கு முன் வந்தவர் எல்லோரும் கொள்ளையரும் திருடர்களும் தான். அதற்கு உண்மையான அர்த்தம், சரியான பாதை போல் தோன்றும் எல்லா வழிகளும் நம்மை வாழ வைக்க அல்ல. சில வழிகள் நம்மை கொள்ளை கொள்ளவே வருகின்றன. வாழ்க்கையில் நம்மை அழிக்கும் தவறான முடிவுகளின் பின்னால் எப்போதும் போலியான குரல் இருப்பதை நாம் உணர வேண்டும். நமது ஆன்மீகமும் வாழ்வும் மனநலமும் நம்பிக்கையும் ஆண்டவராகிய இயேசுவே. அவரே நமக்கான வாயிலாக இருக்கிறார். அவர் எம்மை அவ்வாயிலினூடாக அழைக்க அழைப்பு விடுக்கிறார். அவருக்குள்ளாக நுழைந்தால் பாதுகாப்பும் அமைதியும் கிடைக்கும். அவர் வழியே சென்றால் உண்மையான மேய்ச்சலும் நிறைவான வாழ்வும் தொடங்கும். ஆமேன்.